Welcome to Mayura Creations. Friends, நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு வெள்ளை அழகி இவ பார்த்திங்கன்னா ஏன் என்ன செடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளை மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை பூ பூக்கறனால வெள்ளை மந்தாரை. எதுக்குங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இது வந்து ரொம்பவே மருத்துவ குணமுள்ள நம்ம நாட்டு மரம். இதில் வந்து மூணு வகை இருக்குது. இதில் மஞ்சள் மந்தாரை இருக்குது. அதை வந்து கொழுக்கட்டை மந்தாரைன்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து அந்த பூ ரொம்ப உகந்தது, கொழுக்கட்டை மாதிரியே இருக்கும் பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் ஒரு வயலட் கலர் மாதிரி, ஒரு பிங்க் கலர், வயலட்டும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு, அதுவும் வந்து மெடிசன் வேல்யூ உள்ளது. இந்த வெள்ளையில் இன்னும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் நான். இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். பார்த்தீங்களா, இலைகள் வந்து நல்லா பெருசாக வரும். இதை வந்து தச்சு சாப்பாடு இதில் போட்டு சாப்பிடுவாங்க. இதனுடைய அந்த இலையில் இருக்கக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா, வாழை இலை எப்படி நமக்கு உபயோகமாக இருக்கோ அதே போல் வந்து இது நிறைய அந்த வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இது இலையை மட்டும்தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னா இல்லை. இதனுடைய பூக்கள், அந்த அந்த இலைகள் வந்து கொழுந்து இலைகளாக இருக்கும் இல்லையா, அந்த இலைகளை பறித்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கு இல்லையா, அதை வந்து இது சரி பண்ணும். அதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன்லாம் எடுத்துகிட்ருக்கோம், அதெல்லாம் தேவையே இல்லை. துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இந்த இலைகளை வந்து நம்ம பறித்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை சும்மா அப்படியே சூப் மாதிரி கூட அப்படியே வெறும் தண்ணியாக கூட குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நமக்கு சரியாகும். அதோட கை கால் வலி, மூட்டு வலி இது எல்லாமே சரியாகும். மூட்டுக்கல்ல சிலருக்கு வீக்கம் இருக்கும், வலி இருக்கும், இதெல்லாமே இது வந்து சரி பண்ணும். அது மாதிரி யூரின் நல்லா போகிறதுக்கும் இது வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும். அதோட இதை வந்து ரொம்ப விளக்கெண்ணெயில் நம்ம வந்து இந்த பூக்களை மட்டும் பறித்து விளக்கெண்ணெயில் காய்ச்சிட்டு அதையே வந்து தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல சூடு அதிகமாகுது இல்லையா உடம்புல, அந்த சூட்டை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த பூக்களுக்கு உண்டு. இந்த வெள்ளை மந்தாரை பூக்களுக்கு உண்டு. அந்த மாதிரி தடவிட்டு வரலாம். அப்புறம் நம்ம அந்த அந்த நல்லா காய்ச்சின எண்ணெய் கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து கண்மை மாதிரி கண்களில் வந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணும். சூடு, கண் செவந்து போகிறது, பார்வை குறைஞ்சிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதனால் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் இந்த மரம். வீட்டில் செடி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி மூலிகைகளை கொஞ்சம் வைங்க. இது வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம உடம்புலேருந்து வெளியே துரத்தும். இப்போ துவையெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு இதனுடைய இலைகளையே நம்ம பறித்து அப்பப்போ துவையல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க விஷத்தன்மையை வெளியேற்ற த தன்மை கூட இதுக்கு உண்டு. அந்த இது வந்து மூணு மந்தாரைக்குமே உண்டு. இந்த மூணு மந்தாரை இலைகளையுமே நம்ம வந்து துவையலாக பண்ணி சாப்பிடலாம். உங்ககிட்ட எது இருந்ததுனாலும் சரி, அதை வந்து கொஞ்சம் போட்டு துவையலாக பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நிறைய நோய்களை சரி பண்ணக்கூடியது இந்த மந்தாரை. அதனால் கட்டாயமாக வீட்டில் வளர்த்துங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த இந்த செடி கிடச்சதுனால.
இது வந்து கட் நம்ம தொட்டிலையும் வைக்கலாம், தரையிலையும் வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். இது நல்லா எல்லா இடத்துலையுமே சர்வைவ் ஆகும். அதனால நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கலாம். இதை பற்றி தெரியலை, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இதை சொல்லுங்கள். இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் கஷ்டப்படுறாங்க, அப்புறம் கை கால் மூட்டு வலியில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதையெல்லாம் யூஸ் பண்ண சொல்லுங்கள். இதனோட இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குளிக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உடல் வலியை வந்து போக்கக்கூடிய தன்மை இதனுடைய இலைகளுக்கு உண்டு. அதனால் இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வருது இல்லையா? இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவில் சேர்த்திட்டு வந்தோம்னா நம்ம உணவு உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம், வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். அதனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.